வணக்கம். இன்னைக்கு நம்ம இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர். இந்த அய்யலூருடைய நேம் என்னன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூடுற ஆட்டு சந்தை தான். இந்த ஆட்டு சந்தை வந்து தமிழ்நாட்டிலே ரொம்ப பிரசித்தியானது. ஒரு ஆட்டு சந்தை கூட்டின கூடி இந்த வியாபாரம் முடியாது மட்டுமே ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே வருமானம் ஆகுது ஆட்டு சந்தையில் மட்டுமே. இன்னைக்கு இந்த ஆட்டு சந்தையில் என்னென்ன மாதிரியான ஆடுகள் வந்திருக்குது, எப்படி வியாபாரம் நடக்குதுங்கிறத காட்ட போகிறேன். வாங்க போகலாம். அப்படியே நான் போகிறேன், எடுத்து அப்படியே எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா திருச்சி திண்டுக்கல் மெயின் ரோடுங்குது. பஸ் வசதி எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. திண்டுக்கல் மாவட்டம் அப்படிங்கிறது குறிப்பாக பல ஆயிரம் கிராமங்களின் தொகுப்பு தான் திண்டுக்கல் மாவட்டம். இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் அதிகமான ஒரு கிராமத்தோட மையப்பகுதியாக ஒரு வியாபாரமாக இருக்கிறது இந்த அய்யலூர். வியாழக்கிழமை வியாழக்கிழமை சந்தை. இதில் வந்து காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ள அந்த ஆடு சந்தை முடிஞ்சிடும். கோழியும் வந்து இங்கே விற்பனை ஆகுது. கொஞ்சம் கொஞ்சம் வரீங்க. உள்ள சின்ன குட்டி முத கொண்டு சின்ன சின்ன குட்டி, பால் குடிக்கிற குட்டி எல்லாமே விற்பனைக்கு இருக்கு.
ஆடு மேத்தாலும் ஏதாவது கோளாறுனா கொண்டு வந்து ஏட்ட விடு.
செம்பிளியாடு குட்டி குட்டி எல்லாம் அழகா அழகா இருக்கு. உள்ள வாங்கன்னா உள்ள அதிகமான சந்தை உள்ளதா இருக்கு. வியாபாரத்தை முடிச்சுட்டு வியாபாரி எல்லாம் வந்து கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
தொடையில் பாருங்க, கெட்டி ரெண்டு நல்லா இருக்கு.
குட்டி என்ன ரேட்டுண்ணே?
பாருங்க, மூணு பாக்குறீங்களா?
என்ன ரேட்டு?
மூணு கிடாதே இல்லை, அஞ்சையும் கொண்டு போறியா?
விலையே சொல்லுங்க. உள்ள ஒரு ரவுண்டு பாட்டு வர்றான், விலையை சொல்லுங்க.
இப்படியே மூணு அப்புறம்
ஆ ஆ சொல்லுங்க, விலையை சொல்லுங்க. உள்ள ஒரு ரவுண்டு பாட்டு வர்றான்.
போறது சொல்ல அதெல்லாம் வேண்டாம்.
ஆ
முப்பத்தேழு ரூபா கடையில் கொடுங்க. ஒரு குட்டி ஒன்று முப்பத்தி ஏழு,
ஆறுமா? ஆறுமா?
மூணு ஒரு குட்டி முப்பத்தேழு,
ஆ ஆ மூவாயிரத்தி எழுநூறு.
முப்பத்தாறுல கொடுங்க. இந்த மூணு ஒரு குட்டி முப்பத்தாறுல.
எல்லாம் நிறையா முடியாதான் இருக்குது பூராமே.
இல்லைங்க, நல்ல குட்டிங்க. அங்க இருங்க, அழகான குட்டி. காய் சின்ன, இப்படி பார்த்து வாங்கணும். காய் சின்ன காய், இப்படி சின்ன காயா இருக்கணும், பெரிய காய் கொடுத்து வாங்கக்கூடாது. அப்பதான் கிடா குட்டி நல்லா பெரிய குட்டியா வரும், கிடா பெருசா வரும். ஆமா, இந்த மூணை கொண்டு போங்க
சரி இருங்க, ஒரு ரவுண்டு உள்ள வர்றேன். இங்கே இருங்க, வர்றேன். ஒரு வாரம் பாட்டு வர்றேன்.
ஐயா. இங்க வாங்க.
சொல்லுங்க. நான்
சம்சாரி சரிங்களா? வியாபாரி உள்ள தண்ணி போட்டு வச்சிருப்பாங்க. என்ன சம்சாரி கவுத்த பத்தியா அப்படியே போய் மேய். சரிங்களா?
குட்டிலாம் நல்லா தான் இருக்குது. நான் கொஞ்சம் சைஸா பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ரவுண்டு போயிட்டு வர்றேன், இருங்க.
ஆ
ஆ வியாபாரம் அப்படித்தான். குட்டியெல்லாம் அந்த குட்டி வந்து மூணுங்கிறது வந்து என்னன்னா ஒரு குட்டி வந்து மூவாயிரத்தி அறநூறுவா சொல்றாப்புல.
சுத்த கருங்குட்டி வச்சுருக்கு.
அந்த குட்டி மூவாயிரத்தி அறநூறுவா சொல்றாப்புல. காலையிலே வந்து ஆறு மணிக்கு கூண்ட வியாபாரம் எல்லாம் ஏறக்குறைய முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு எல்லாம் வண்டி வேன்ல எல்லாம் ஏத்துறாங்க பாருங்க, லோடு லோடா அந்த வேனை அங்கே எல்லாமே ஏத்துறாங்க பாருங்க. லோடு ஆயிருச்சு. காலையில ஆறு மணிக்கெல்லாம் வந்துடணும். ஆறு மணில இருந்து ஏறக்குறைய எட்டு மணிங்கிறப்ப எல்லாம் க்ளோஸ் ஆயிரும். முடிஞ்சிருச்சு எல்லாம். ஆடு பூரா இல்லை முடிஞ்சிருச்சு.
வந்து
அவன்லாம் செத்து போனான் எனக்கு தெரியாதா?
குட்டி என்ன ரேட்டுங்க? எடா குட்டி எல்லாமே வார வார வார. சரி வா, அந்த பக்கம் வா, இட்டு வா பாப்பா. எல்லாம் வியாபாரம் முடிச்சு கிளம்பியாச்சு. இது கம்பல்சரி பார்த்தீங்கன்னா பூராமே செம்பிளேட் குட்டி தான் மிச்சம் இருக்கு. எல்லாம் வியாபாரம் முடிஞ்சு கிளம்பியாச்சு. ம் வியாபாரம் ஆடு வே வாங்கி வளர்க்குறவங்க, பண்ணையா வச்சு வளர்க்குறவங்களுக்கு வார வாரம் ஆச்சுன்னா வந்து கொள்முதல் பண்ணிக்கலாம். இருக்கிறவங்களும் விற்றுக்கலாம். எல்லாம் வெளியூர்லேருந்து ஒவ்வொரு ஊர்லேருந்து அப்படி வேனில் வந்து லோடு லோடாக கொண்டு வர்றாங்க. விற்கிறத விற்றுட்டு விற்கிறத விற்றுட்டு மிச்சத்தை வந்து கொண்டு போயிடுறாங்க. அவ்வளோதான். எல்லா வகையான ஜாதி ஆடுகளும் இங்கே கிடைக்குது. கோழி அந்த பக்கம் கோழி சாவல் இருக்குது, வாங்க அந்த பக்கம் அதையும் பார்ப்போம்.
அப்படியே வந்து உள்ள இந்த சந்தை இதில் கட்டுறோம். இது பார்த்தீங்கன்னா எப்பயும் போல இருக்கிற காய்கறி சந்தை, மளிகை சந்தையோட இது. இது முடிஞ்சதுக்கு முன்னாடி அது ஆரம்பிச்சிடும். ஒரு எட்டு மணி வரலையும் அந்த ஆட்டு சந்தை, கோழி சந்தை. இது முடிஞ்சதுமே அப்புறம் வந்து நைட்டு ஒரு எட்டு மணி வரலையும் இது ஃபுல்லாக காய்கறி, மளிகை சாமான் அதனுடைய ஐட்டம். வாங்க வெளியில் போவோம், போய் கோழி இருக்கான்னு பார்ப்போம். வா வா, அதான் கேட்போம் வா. இங்கே ஆட்டு குட்டிக்காரர் இருக்கானா? பால் குட்டி உங்கள் குட்டியா?
குட்டியா தரமாட்டாங்க. ஆடு இருந்தா அந்த ஆடு மட்டும்தான் குட்டியா இல்லை.
கோழி அதே மாதிரி காலைல அஞ்சு ஆறு மணிலேருந்து வியாபாரம் ஓடுது. கட்டுச்சேவல் விற்கிறவங்க, கட்டுச்சேவலுக்கு வாங்கிட்டு போகிறவங்க எல்லாமே இதெல்லாம் கட்டுச்சேவலுக்கு இருந்தால் கட்டுச்சேவலுக்கு பழக்கிறவங்க செய்கிறவங்க வந்து நல்லா போயிடும். நல்லா நல்லா கட்டுச்சேவலுக்கு தேவைப்படுறவங்க வந்து இப்போ எடுத்துக்கலாம். அது பழைக்கிறது மாதிரி இந்த மாதிரி சேவல்களை வந்து ஜாதி சா வந்து விடுறாங்க, அதையும் வாங்கிக்கலாம். சின்னதாக மற்றபடி கறிக்கு, கோழிக்கு, நம்ம விசேஷத்துக்கு வேணுங்கிறதுகளுக்கு வந்து நாட்டுக்கோழி, இதெல்லாம் ஒரிஜினல் கோழி, கிராமத்துலேருந்து வர ஒரிஜினல் கோழி குறைவான விலையிலே வந்து வாங்கிக்கலாம். இது தேவைப்படுறவங்க வந்து இந்த சந்தையை வந்து பயன்படுத்திங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை கூடுது கோழி, ஆடு காலையிலே இதெல்லாம் வந்து விற்பனைக்கு வந்துடும் கம்மியான விலையிலே. இங்கே கிலோவே வந்து நாட்டுக்கோழி வந்து நானூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவா தான் கிலோ. குஞ்சுகளை வளர்க்குறது, வாத்துகளும் கூட விற்கிறாங்க. இது என்ன கவுதாளி குஞ்சா?
என்னக்கா கோழிங்க?
அது குஞ்சு கோழி.
கிண்ணி கோழி.
அது என்ன ரேட்டு வருது?
ஜோடி முந்நூற்றம்பது ரூபா வரும்.
அவ்வளோதாங்க. அதாவது வந்து இதுலேருந்து நம்ம நம்ம சேனலில் பார்க்குற நண்பர்கள் மற்றவங்களுக்கு தெரிவிக்கிறது என்னென்னா, திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர், திண்டுக்கல் டு திருச்சி மெயின் ரோட்டில் இருக்குது அய்யலூர். திண்டுக்கல்லேருந்து ஏறினீங்கன்னா வெறும் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்தில் திருச்சி ரோட்டில் மெயின் ரோட்லேயே இருக்குது இந்த அய்யலூருங்கிறது. இங்கே தக்காளி மற்ற காய்கறிகளும் குறைவான விலையில் கிடைக்கும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை சந்தை. வெள்ளாடு வளர்த்து வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, கோழி வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை வெள்ளாடு விற்கணும்னு நினைக்கிறவங்க, கோழி விற்கிறோம்னு நினைக்கிறவங்க இந்த சந்தையை பயன்படுத்திக்கலாம். எல்லாத்துக்குமான ஒரு மையப்பகுதியாக இருக்குது இது. பார்க்குற நேயர்கள் இதை வந்து பயன்படுத்திக்கிங்க. மீண்டும் உங்களை ஒரு வீடியோவை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.